வணக்கமுங்க. இந்த வீடியோ வந்து கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம கரட்டுமேடு, அதாவது நமக்கு சரவணம்பட்டி தாண்டி விஸ்வாஸ்புரம், விஸ்வாஸ்புரம் தாண்டினோன்னு திரும்பினா அந்த கரட்டுமேட்டில் இந்த முருகன் கோயில் இருக்குது. அருள்மிகு ரத்தனகிரி குமரக்கடவுள்ங்கிற கு முருகன் டெம்பிள். அங்கே நம்ம விசிட் பண்ணியிருந்தோம். இது கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி பாருங்கள், கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உள்ளே நுழைஞ்சோன்னே ரொம்ப பிரம்மாண்டமாக வேலை ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படியே ஒரு பேன் பண்ணிவிட்டு முன்னாடி இருக்கிற விநாயகருக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு வேண்டுதெல்லாம் வச்சுட்டு அப்படியே மலைச்சு போய் அப்படியே மேலே நடந்து போனோம். நல்ல வெயிலாக இருந்துச்சு. கூட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. சும்மா ஒரு ஐம்பது அறுபது பேர் தான் இருந்தாங்க. இப்படி ஒரு கல்வெட்டு இருந்துச்சு, இப்படி ஒரு பேனர் வச்சுருந்தாங்க. அப்படியே மேலே போனோம். நல்ல வெயிலாகவே இருந்துச்சு. ஸோ எல்லா வழியிலெல்லாம் அந்த பேனர் வச்சுருந்தாங்க, எப்போ கும்பாபிஷேகம்னு. அப்புறம் கொஞ்சம் தான் க்ரௌட் இருந்துச்சு. அப்படியே படியேறி போனோம். இங்கேருந்தே பாருங்கள், அந்த லெஃப்டில் வந்து ஒரு டெம்பிள் தெரியுது. அந்த டெம்பிளும் புதுசாக புனர்ப்பிச்சிட்டு இருந்தாங்க. அங்கே போகிறப்ப தான் தெரிஞ்சிச்சு, மண்டபம் அப்புறம் கோபுரம் எல்லாமே பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க புதுசாக. பார்க்குறக்கே ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. பட் அந்த பழைய டச்சில் எல்லாம் கலர்ஃபுல்லாக ரொம்ப கலர்ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லா பக்கமே கோயிலுக்கு சைடில் எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. சிமெண்ட் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, கம்பி கட்டியிருந்தாங்க, நிறைய பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே கடகடன்னு கம்மி படிகள் இருக்கிறதுனால அப்படியே பேசிகிட்டே படி ஏறினா இங்கே பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக. முதல்ல சின்ன கோபுரம் மட்டும்தான் இருந்துச்சு. அப்படியே சுற்றியும் ரொம்ப சூப்பராக ஏதோ புது புது பொலிவுடன் கோயில் ஆக்கிறதுக்கு ஏதோ மண்டபம் மாதிரி கட்டியிருந்தாங்க. அப்படியே கா கேமரா ஆன் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போனோம். இந்த சிலைகள்லாம் மூடி வச்சுருந்தாங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக கோபுரம் பெயிண்டிங்கெல்லாம் இருந்துச்சு. ஸ்ட்ரக்சர் ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தாங்க. இவ் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இவ்வளோ வெயில்லையும் இந்த படி ஏறி ஸ்டெப்குள்ளே என்ட்ரு ஆனோடனே ரொம்ப குளிர்ச்சியாக இருந்துச்சு. கொஞ்சம் கூடி ஹீட் தெரியல. ஸோ அந்த மலை மேலே இருக்கக்கூடிய அதிசயங்கிறது இதுதான். ஏன்னா அந்த மண்டபம் ரொம்ப தாழ்வாக கட்டியிருந்தாங்க. அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அதோட வேலைப்பாடுகள் இருந்துச்சு. அது பார்க்குறக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா மேலே இப்படி கோபுரம், அந்த மெயின் கோபுரத்தில் பியூட்டிஃபுல்லாக கலர்ஃபுல்லாக ஒரே மாதிரி ஆர்டிஸ்டிக்காக பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க. நிறையா வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருந்துச்சு. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சுற்றி வந்து உள்ளே என்ட்ராகி சீலிங்கில் பார்த்தா இங்கே பாருங்கள், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக காளி. நீங்கள் நீங்கள் சீலிங் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். அப்புறம் இந்த மாதிரி பூ டிசைனுங்க, இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே ஒரு சின்ன பேன் எடுத்தோம். நிறையா நண்பர்கள், நிறையா ஆர்டிஸ்ட்டுங்க, ஆக்சுவலாக இவங்கெல்லாம் ஆர்டிஸ்ட்டுங்க, they are not பெயிண்டர்ஸுங்க. ஆர்டிஸ்ட்க்கு paint பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், யா எவ்வளோ வேலைப்பாடுகள் பாருங்கள். அப்படியே தத்ரூபமாக ஏதோ க்ளேயில் பெயிண்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. அப்போ இந்த இந்த ட்ரௌசர் போட்டிருக்க அந்த தம்பி கூப்பிட்டாரு, ஆனால் எங்களெல்லாம் எடுங்க, இதெல்லாம் காமிங்க, அப்போ தானே எங்கள் வேலைப்பாடெல்லாம் தெரியும்னாரு. கண்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக பேன் பண்ணோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கல்ச்சர் பாருங்கள். இது இது வந்து சரஸ்வதி வரைஞ்சிருந்தாங்க.
ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. நீங்கள் கண்டிப்பாக இது போய் பார்க்கணும். அதில் இருக்கக்கூடிய அந்த பெயிண்டிங்கோட ஒவ்வொரு டீட்டெயிலிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் இதில் இதில் பார்த்தீங்கன்னா அந்த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் நவகிரகம் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. சீலிங் ஃபுல்லாக அவங்க நின்றுட்டு இது பெயிண்ட் பண்ணாங்க. எல்லாம் கையில் பண்ணியிருக்காங்க. இதில் மெஷின்ஸோ வேறு வேறு எதுவுமே கிடையாதுங்க. இதில் வந்து காளியோட ஒவ்வொரு அவதாரம், அம்மனோட ஒவ்வொரு அவதாரங்கள் இதில் வரைஞ்சிருந்தாங்க. இன்னொன்று நவகிரகம் மாதிரி வரைஞ்சிருந்தாங்க. அந்த சுற்றிலையும் பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு காம்பவுண்ட் வால் கட்டி அங்கங்கே பில்லர்ஸ் வச்சு ரொம்ப அழகாக ரொம்ப ஆர்டிஸ்டிக்காக பண்ணியிருந்தாங்க. உண்மையாலுமே கும்பாபிஷேகம் எப்போ வரும்னு கா எப்போ வரும், எப்படி ஃபினிஷிங் இருக்கும்னு பார்க்குறக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ நான் ரொம்ப வேர்ட்ஸே இல்லை, அந்தளவு வந்து பெயிண்டிங் ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அப்படியே சாமி தரிசனத்துக்கு வேண்டி வந்தோம். அப்படியே சாமி பார்த்து நல்லா சாமி தரிசனம் பண்ணினோம். வீடியோ எடுக்கக்கூடாது நாங்கள் சாமியெல்லாம் இருக்கிறத அப்படியே சும்மா ஒரு பேன் பண்ணோம். முருகர் சும்மா ஜம்முன்னு ஒரு மாலை கட்டிட்டு அருமையாக இருந்தார். அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லாத்துக்கும் வேண்டிட்டு அப்படியே வந்து கீழே இறங்கி வந்தோம். திரும்பியும் ரீஎன்டர் ஆகிறப்போ அந்த எக்ஸிட்லேயும் வந்து அருமையாக வந்து முருகனுக்கு அந்த பெயிண்டிங் எல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் ஒரு வீடியோ நிச்சயமாக போடுவோம். இப்போ கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு நாங்கள் போகிறோம். அந்த வீடியோ எடுத்து கண்டிப்பாக உங்களோட பார்வைக்கு போடுறோம். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பு மிக்க கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். கண்டிப்பாக எல்லாத்தையும் மீண்டும் நாங்கள் சந்திப்போம். Thank you. இது வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு முந்தின நாள் நைட்டு, அதாவது அடுத்த நாள் காலையில் கும்பாபிஷேகம், முந்தின நாள் நைட்டு டெக்கரேட்டிவாக இவ்வளோ லைட்ஸ் போட்டு கிலோமீட்டருக்கு ஃபுல்லாக லைட்ஸ் போட்டு அந்த கோயிலவே லிட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கிங் எல்லாம் கோயிலிருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தள்ளி வச்சுருந்தாங்க. முன்னாடியே செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸு அண்டு மக்கள் ஈஸியாக போயிட்டு வரக்கு அப்படின்னு சொல்லி இது இது வந்து ஆக்சுவலாக ஏர்லி மார்னிங் எடுத்ததுங்க. நைட்டும் ரொம்ப இதாக எல்லா லைட்ஸும் போட்டிருந்தாங்க. ஸோ நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு கும்பாபிஷேகத்துக்கு பின் எப்படி இருக்குங்கிற ஒரு வீடியோவும் போடுறோம். ஸோ பாருங்கள், கோயில் கண்டிப்பாக எல்லோரும் விசிட் பண்ணுங்கள். மலை மேலே இருக்கிற கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்தது, ரொம்ப பவர்ஃபுல். எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ.